ரூபன் பர்த்டேக்கு நல்ல சூப்பரான ஒரு டின்னர் உண்டு ஒழுங்கு செய்திருக்கேன்.
கவலைப்படுவார். பாத்தியா அவா வேற நீங்களும் தந்துக்களை தான் சொல்லுறாங்க. கோமையில் வேணுதா இந்த மனம் படுற பாடு எனக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெசிலி.
நான் சுக்கு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னா உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளும் எங்கே நிற்கிறோம். எங்களுடைய மகனுடைய பிறந்த நாள் இடத்தை தான் நாங்கள் நிற்கிறோமே.
ம்
இதில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் அவருக்கு சாப்பாடு ஒன்று ஏற்படுத்தி இருக்கிறோம், ஒரு விருந்து உண்டு.
ம்
அது என்னென்று ஒரு நல்ல ஸ்பெஷலாக தான் செய்ய போகிறோம்.
ஓ
அந்த ஸ்பெஷல் என்னன்றதை தான் நாங்கள் இன்றைய பதிவு செய்ய போகிறோம். மகன் இல்லை, வெளியில் நிற்கிறேன். அப்போ வர்ற இடையில நான் இந்த முன்கட்டத்தை தொடங்குவோம் வந்து சுப்பு என்ன கண்டு கூட்டிக்கு வந்து தொடங்கிட்டேன்.
ம்
அதெல்லாம் அம்மும் வரையில.
ஓ
இப்போ இந்த சமைக்கிறது என்னன்னு உங்களுக்கு விருப்பமே, இது என்னன்னு தெரியுமே.
ஓ ரெண்டும் இருக்கும் தெரியும், சொல்லியாச்சு.
அதை சர்ப்ரைஸாக நீங்கள் சாப்பிடுங்க பாருங்க. என்ன நாங்கள் இப்போ சாப்பிட்றது என்ன நாங்கள் பதிவு செய்ய போகிறோம்.
ம்
அது என்னென்றது அப்போ இன்றைக்கு சமைக்கிறது தான் நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். மகன் இல்லாதபடியாக இந்த சுக்கு நின்றவரை என்ன சுக்கு யாருண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாருண்டு சொல்லுங்க.
நான் வாண்ட தம்பிண்ட மகன்.
அப்போ என்ன உங்களுக்கு என்ன முறை?
அத்தை.
அத்தை சரி, சந்தோஷம். இவர் வந்து நிற்கிறார். டக்காண்டு சுக்கு வந்துட்டேன், தொடங்குவோம் வாங்குவோம் என்ன.
தொடங்க
அதால தான் நாங்கள் வந்திருக்கிறோம். மகன் வந்தால் இப்போ என்ன பேர் என்ன உதவியெல்லாம் செய்கிறீங்கன்னு கேட்பார். நாங்கள் சமைக்கிறதுக்கு போய் என்ன சமைக்கிறோம் சாப்பிட்றோம்ன்றதை பொறுத்து இருந்து வேறுங்கோ.
பார்ப்போம்.
சந்தோஷமாக வரும், நல்லா வரும்.
வரும், நல்லா வரும்.
வாங்கோ.
அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ கேர மாட்டேங்கண்டா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதான் எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அப்போ பெல் பட்டன் தட்டுறீங்க
ஓ பெல் பட்டனை டச் பண்ணாதான் உங்களுக்கு நாங்கள் போகிற வீடியோ வரும்.
பார்த்தீங்களா?
இப்போ கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டான்ஸ் போட்டுட்டு சாப்பிடலாம்னு நினைக்கிறோம். பாட்டுக்கு பாட்டுக்கு
பாட்டுங்க பாடுங்க.
சந்தோஷமா இருக்கா?
சரி.
இன்றைக்கு என்னுடைய மகன் பிறந்த நாளுக்கு சுக்குவாரினாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். வாங்க சாப்பிடுவேன் நாங்கள்.
ம் பாருங்க, சுட சுட சிக்கன் குழம்பும் வந்துட்டுது.
ஆ சோடா விட்டீங்களா?
விட்டு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் நான் என்ன சொல்கிறது, 2-3 வே வச்சுட்டேன். என்ன சொன்னால் அவ்வளோ பசியண்டு. உண்மைக்குமே சாப்பாடு அப்படி டேஸ்ட்டாக இருக்குது.
உண்மையாக தான் சொல்றீங்க.
நல்லா இருக்கும்,
யார் சிக்கன் கறி வச்சு நீங்களோ?
ஓ,
ஆ ஆமாம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்குது. அதை விட அந்த நூடுல்ஸை வந்து இவ்வளோ பதமாக அவிச்சு எடுத்துக்கிறாங்க.
பதமாக எடுத்துருக்கணும் என்ன?
உண்மையாக அது வந்து தரமாக இருக்கு. நாங்கள்
ம்
அதுவும் நான் தான் செய்தது.
அப்போ யார்கிட்ட கொடுக்குறீங்க சாப்பாடு?
அப்படியா?
தேசிய சமையல்
வேணும்
உங்களுக்கு
பிரமாதம்.
இப்போ வேணும்.
ஆமாம், 2 கோப்பை சாப்பிட போகிறேன்.
உண்மையா அந்த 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 பொலித்தீன் பேக்கில் அதை கட்டிட்டு அந்த
ம்
ஒரு வித்தியாசமாக வச்சு எடுத்த நீங்கள் நான்
நூடுல்ஸ் எடுக்க உண்மையா இப்படி வேற மாதிரி எதிர்பார்க்கல.
ஆ அட அதான் இந்த பதத்துலேயே வந்திருக்கு. நான் குழாய் போடாமல் நல்லா இருக்குது.
ஓ, ஒன்றுமே தாண்டே.
நல்லா இருக்கு, நல்லா சொல்ல சொல்லுண்டு
ஸோ என்ன சொல்கிறது, ரூபன் பர்த்டேக்கு நல்ல சூப்பரான ஒரு டின்னர் உண்டு ஒழுங்கு செய்திருக்கேன். நல்லா இருக்கு. என்ன சைலண்டாக சாப்பிட்றீங்க?
உரைக்குதோ
அப்படின்னு இல்லை, வீடியோ எடுக்க நாங்கள் வந்து சாப்பிடக்க கதைக்கவும் கூடாது.
சரியா பசி.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்கல்லோ, அதை அண்ணா வந்து கடைப்பிடிக்கிறார்.
ம் அதான் சொல்கிறேன். ம்
அதான் வந்து எத்தனை இறைச்சி காய்ச்சி நிற்கிறேன் நான்.
அப்படியா?
ஏதாலும் தரல மடிவா சாப்பிடலாம்.
இப்போ இந்த கணக்கில் போட்டதை நான் கட்டிக்கணும்
ம்
அம்மு நைசாங்களை நாங்கள் கொண்டு போகுதப்பா.
பார்ப்போம்.
அம்மு தானே செந்திரன் சாப்பிட்றாரு.
வெளியில சாப்பிட்றாக்களை காட்டுங்க.
ஆ அங்காளையம் சாப்பிடணுமா?
சரி, அப்படியே நோம்பல நாங்கள் இப்போ அங்கால சாப்பிட்றத பார்த்துட்டு வருவோமா என்ன?
ஓ கண்டிப்பாக.
பார்த்துன்னு வருவீங்களோ?
ம்
ஓ
நீங்கள் சாப்பிடல?
இல்லை, எங்களுக்கு வேணாம்.
சாப்பிட வீட்டு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்லை பாதி நல்லா இருக்கு.
உண்மையாக. ஓ உப்பு புளி எல்லாம் நல்லா இருக்கு.
மற்ற நூடுல்ஸு
சரி, உண்மையில் நான் அந்த வீடியோ எடுக்கிற இருந்து அப்படி நின்றா அப்புறம் மதியம் கூட நான் அப்படியே சாப்பிட இல்லை
அவ இப்போ சாப்பிட முடியும்.
ம் ம்
சந்தோஷத்தில் உண்மையா. ஓ
ஆனா கேக்கு கொஞ்சம் கூட சாப்பிடுவேன்
ஓ அளவுக்கு காணும் நூடுல்ஸே. நான்
ஓ காணாத மாதிரி தான் கிடக்கு.
பர்த்டே பையனுக்கு நாங்கள் ஒரு தீத்தி விடுவோமா என்ன?
அம்மா
ஆ ஸோ
இங்கே வேறு விளையாட்டு.
ஆனால் சின்ன வாய் தான். ஆ
ஆ
அத்தையோட சாப்பாடு ஊட்டேக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷமே.
ஓ கண்டிப்பா.
ஆனால் ஆனால் மாட்டு போயிட்டா என்னட்டியா
சரியான பசி போல கிடக்கு.
ஏ
விளையாட்டு வாங்க, நான் தரதான் ஆகணும்.
காணுமுடா அம்மா சாப்பிட நிறைய ரஜியை வச்சு தராது.
என்ன பேர்?
ம் போலா.
கோலாக்கா குழந்தையில இருந்தே இந்த பேரை மறக்கிறான் இல்லையே. வெக்க பாம்புல வேக்கிறது
ஓ, அதான் என்ன பச்சை படிக்க.
கோலாக்காக ஒரு ஊட்டப்புறம் படி என்ன.
ஆ ஆ அப்படி சாப்பிடுங்க.
ஆ
வாசம் பொழியுது.
என்னத்தை கண்டம் வாழ்க்கையில்.
எனக்கு ஒரு வார்த்தை கூப்பிட்ட நீங்க.
ஆ வாங்க
அதான் நான் அங்கே வாங்க. இதுல அப்ப சின்ன குழம்பு வாங்க,
ம் வாடியா, இந்தா தம்பி வா, இந்தா.
வா.
வா
வயிறும் தடக்கு தெரியுமா?
இதுல வாங்க.
ஆ
ஆ அதாவது வாங்க வாங்க.
ஆ வாங்க.
வேண்டாம் கேளுங்க பாருங்க.
ஆனா
சரி.
ஆளை கேட்கக்கூடாது, சாப்பிடுந்தா.
ஆனா சுபாசன்னாதான் கோவிக்கிறது தெரியா? என்னடா எல்லா பக்கம் தானே ஊட்டி கொடுக்குறாங்க, எனக்கு ஊட்டையிலேண்டு.
அது வாங்க இதில் இங்கே இருக்கு இருக்கு டிக்கெட் வாங்க.
இடம் காணா டிக்கெட் மூடிட்டு பாருங்க.
இங்கே போட்டோ அடிக்கலாம் கிடையாது.
அந்த பக்கம் வீடியோ கிளியர் இருக்கா? மோம்பாடி தான் இருக்கு.
அப்போ அந்த பக்கம் வாங்க, நாங்கள் அந்த கதிரை எடுங்க. இந்த இருக்கு பக்கத்து
டிக்கெட் கிட்ட எல்லாம் சுற்றி
கடையை விட சாப்பிடுங்க.
தெரிஞ்சிட்டா சரி. அப்படி போய் சாப்பிட்றா,
இங்கே இருக்கு. இந்த சாப்பாடை தூக்கி அதில் விடுங்க.
போய் சாப்பிடு, ஓடு.
மற்ற
முதல்ல எடுங்க, இந்த சாப்பாடை தூக்கி கொடுங்க.
கடும் பசி
அப்போ சாப்பிடு எடுத்து என்ன இல்லைன்னா காணும் கறிக்கல மைக்கு காணும் காணும்
வேறு
காணலையா?
அண்ணா அண்ணா
காணும் காணும்.
ம்
அவர் தானே போட்டு சாப்பிட்றாரு தானே,
அண்ணா கதைகளை சாப்பிடுங்க.
வாங்க வாங்க வாங்க
காணும்.
பஜ்ஜியா போடுறது போ, சாப்பிடுங்க அண்ணா.
சாப்பிடுவாங்க.
ஆ சாப்பிடுவோம்.
அண்ணா கொரோனா சாப்பிடுங்கண்ணா.
அது கொஞ்சம் ரஜியை குறைச்சி கொடுங்க. என்ன
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, நிறைய இருக்கு இருக்கு.
சாப்பிடுங்க அண்ணா, சாப்பிடுங்க.
ஜாதகம் குழம்பு விட்டு கொடுங்க.
பாருங்க காணு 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 காணு.
தான் கையை கழுவணும்.
ஏய் நல்ல பழக்கம்.
ஆ ஆ
ஐயையோ, நான் மச்சன் சாப்பிட்றேன் இன்னைக்கு பிறந்த வழியாக சாப்பிட்றேன்.
என்னத்துக்காண்டி விட்டேன்?
நம்புங்க, உண்மைதான்ப்பா.
இல்லை என்னத்துக்காண்டி? ஓ இந்த ஆட்டிறைச்சியோ மற்றது வேறு ஒரு ஒரு இறைச்சி
இல்லை இல்லை, ஒன்றும் சாப்பிட்றது
மரக்கறி மரக்க
வகை பெருசாக சாப்பிட்ற குறைவுன்னா கேள்விப்பட்டேன்.
அது செல்றோன்னு தெரியும் தானே.
ம்
உடம்பு குறைக்குது.
ஆ ஆனால் கோழி இறைச்சி சாப்பிடலாம் போலோட காலம்.
உடம்பு குறைக்கிறதுக்காண்டி இல்லாட்டி
ம்.
மச்சமே சாப்பிடுறீங்களோ? அப்ப உங்க குடிமுறைக்கு சாப்பிடுறீங்களோ?
ஆனால்
ஆ இல்லை இல்லை, சாப்பிடல. என்ன செய்யற செல்றவன் குறைப்பானன்றதுக்காக இன்றைக்கு சாப்பிட்றார்.
பாத்திய செல்லரு உனக்காண்டி சாப்பிட்டு இருக்க கொடுத்து வச்சிருக்கோம். இப்படி ஒரு
ம்
பரவாயில்ல.
சகோதரத்தை தேர்ந்தெடுக்கணும்.
அது செல்றவனுக்கு ஆணித்தரமா தெரியும்.
ஜதுவ கப்புமா என்ன மச்சம் சாப்பிட்றல உண்மையோ?
அதுதான் பச்சை போய் தான்.
எப்படி பார்த்தீங்களா கதையை?
இல்ல இல்ல, அவர் பொய் சொல்ல மாட்டேன்.
இல்லை சோடா வாங்கினீங்களோ?
ஆ நான் சாப்பிடுவேன்.
இல்ல இல்ல, பொய் சொல்ல மாட்டேன்.
சரி இல்லை பாய் போய் சொல்கிறேன்.
ஆ சரி.
உங்களுக்கு புராய்லர் சாப்பிடுவேன்,
ம்
ஆ
கோழி சாப்பிட்றீல?
கோழி சாப்பிட மாட்டேன். மச்சன் சாப்பிட மாட்டேன்.
ம் ம்
நானும் அப்படித்தான்.
ஆனால் உண்மையாக இப்போ இயலுமான அளவு ரஜ்ஜி வகையில் குறைக்கிறது நல்லது.
ம்
ஓ அதான் இவ்வளோ குறைச்சி, அதான் குறைச்சி
கூடுதலாக சாப்பிடக்கூடாது.
பாருங்க
சாப்பிட்றேன்.
மரக்கறி நிறைய சாப்பிடலாமா, ஆனால் ரஜ்ஜி வகையை குறைக்கிறது நல்லது.
உண்மையில எல்லாரும்.
என்ன இப்போ எல்லா ஒரு வருத்தம் வருது, கொலஸ்ட்ரால் சுகர் அப்படின்னு நிறைய
ஓ
ம்
வருத்தங்கள்.
இப்போ அதை முன்னிட்டு ஆள் கொஞ்சம் குறைச்சி கொண்டு வர்றேன் மச்சம்.
குறைக்கணும் வார உண்மை நல்ல அட்வான்ஸாக குறைக்கிறது.
குறைக்கிறது நல்லது ஏனென்றால் பசிச்சா சாப்பிடணும், தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கணும்.
ம்.
டைமுக்குன்னு சொல்லி எங்கள் உடம்பை பழுதாக்கக்கூடாது.
ஆனால் கருத்துக்களை பற்றியில இதுக்கு தான் சொல்கிறோம், கொஞ்சம் அந்த வயசு மட்டும் பெறணும், அனுபவம் பெறணும்.
சரிதானே? ம் இப்போ நீங்கள் பாருங்கள், எவ்வளோ சீசுகள் அடுக்கி பீஃப் எல்லாம் அடுக்கி இப்படி சாண்ட்விச் எல்லாம் சாப்பிடவேணும் இல்லை, அதுக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் வந்திருக்கணுமே, வராது.
அனுபவம் வரும். அதான்
உண்மையில் என்ன பொறுத்தளவில் எது பெறணும் அதுதான் நடக்கும்.
ம்
ஏன்னா உண்மை அதைத்தான் நான் நினைக்கிறது.
ம்
இப்போ விதி என்ன சொல்லலை, விதியை மீறி நடக்குது.
அப்படி இருந்தாலும் கொஞ்சம்
என்ன
ம்
கவலைப்படாமல் சாப்பிடுங்க.
சோடா
ம்
ம்.
சரி.
ஜதுவுக்கு கொடுக்கு
அதுக்கு சோடா கொடுக்காதீங்க.
பெப்சி இல்லையோ?
பெப்சி தான்.
ஏன்னா ஒரஞ்சு கலர் இந்த ஊரில் ஒரஞ்சு கலர்.
அப்படி சொல்லணும்.
ஆனால் அம்மா நான் கவனிப்பு பரவாயில்லண்டங்க.
ம், சாப்பாடு நல்லா இருக்கு.
ஒரு அனிதாகப்பா, அனிதா இங்கே வா, ஜோடியா இங்கே வா. படத்தை நிற்கணும். ஓடியா வீடியோ கால் இங்கே வா, ஓடியா. எப்படி சாப்பாடுண்டா அனிதா சாப்பிட்டியே?
அந்த அதீது நடுவு தெரிஞ்சு வா.
அப்படியா?
அப்படி அந்த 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 எலும்பண்டா விருப்பமா?
வா அனிதா வா.
அதாடியா
ஆனால் எங்க பிள்ளைகள் இருக்கணும் இல்லோ, வெக்கம் இல்லை தெரியுமோ? எல்லாத்துக்கும் முன்னிட ஓமா இல்லையோ?
ஓ ஓ, நாங்கள் மச்சான் மேரண்டாவது பிள்ளைங்க தானே சகோதரன்.
அனிதாக்கு எலும்பண்டா விருப்பமா? அதுவும் கோழி எலும்பு.
அப்படின்னா நீங்க கொடுக்க போறீங்க போல, நீங்க கொடுக்க போறீங்க.
அந்த அம்மா சொன்னுவா அந்த கோழி கறி விட்டா எலும்பெல்லாம் சூப்பி கடிச்சு வைப்பாண்டு.
அவ கொடுங்க பாப்போம் கிடைக்கிறான்.
அந்த கிட்ட வாங்க அந்த ஓடியா. ஆனால் வீடியோவில் சில சூப்பராக தெரியல.
நான் ரச்சி சாப்பிடல.
என்ன
இப்படி இருந்தாலும் வந்துக்க மாட்டார்.
இல்லை இல்லை.
ஒரு வாதி சாப்பிடுவாங்க.
ஆனால் நீங்கள் உங்களோட கையால் கொடுத்தா சாப்பிடுங்க, நான் சொல்கிறேன்.
அந்த கிட்ட ஓடியா லிப்டி கடைஞ்சிருக்கோன்னு சொல்ல சாப்பிடுவாங்க.
ஆ ஐயோ.
ஆ
ஆ
ஆனா என்ன சொல்லுங்க பாப்போம், வா கொடுக்குறதுல ஒரு குறையும் இல்லை. ஆனா அவன் மனசுக்கு கவலைப்படுவார். பாத்தியா அவா வேற நீங்களும் தந்துக்கல நான் சொல்லணும்.
ஆ
ஓமா இல்லையோ அனிதா? உந்த மனம் படுற பாடம் எனக்கு தெரியும் தெரியும்.
ஓமன் சொல்லி போனா கீழே
அவசரப்படா தருவேன், இல்ல அவசரப்படா தருவேன்.
ம்.
பொருள் என்ன
அந்த அவ்வளோ
இல்ல இல்ல ஒரு ரஜ்ஜி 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 ரஜ்ஜியோடயா சரி வேணாம் பாவம் ரஜ்ஜியா கொடு.
ஒரு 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 அந்த குழந்தைய போய் கொடுக்குற சொட்டு சொட்டு சொட்டு.
அதுக்கு இந்த எலும்பை புறா வச்சு கொடுக்கணும்.
ம் ம் இந்தா சரி சாப்பிடுன்னு.
நூடுல்ஸ் நூடுல்ஸை கொடுங்க.
ஆ
அந்த சொல்ற எலும்பை புறா வச்ச வீடியோ முடியல.
அவர் மனசுக்கு காய்க்கிறதெல்லாம் உங்களுக்கு கேக்குது.
வடிவா சாப்பிட்டாச்சு.
ஆ
காணும் வடிவா சாப்பிட்டு.
என்ன உண்மை காணுமா?
ஓ
சாப்பிடுவேன் அப்படியே இருக்கு.
இல்ல அம்மா, நீங்க நிறைய போட்டு தந்துட்டு இப்படியே கேட்கறது. வடிவா சாப்பிட்டு.
ஓ,
விமலாக சாப்பிடல இங்க அண்ணா
இங்க அவருக்கு நூடுல்ஸ் போட இல்லை.
நான் சாப்பாட்டில் வைக்கப்படுறேன் தானே.
அவ நூடுல்ஸை விட கோழி சிக்கன் எடுத்து நிறைய சாப்பிட்டேன்.
அது தெரியுமா? அவ கொஞ்சம் எடுத்துக்கிட்டா ராஜி.
ஆ,
இல்ல காணும் சாப்பிட்டேன் நிறைய.
வடிவா சாப்பிடுங்க.
இப்போ என்ன பொறுத்த
வடிவா சாப்பிட்டேன்.
சரி தட்டி பார்க்குறேன்.
ஆ ஆ கறியா எல்லாம் தான் சாப்பிடுங்க.
என்னடா கடிபட்டு அது கொண்டு காணையில
அது கணக்காக கொடுக்காதேங்க.
இல்லை இருங்க.
இங்கே கல் போட்டு தான் இருக்கும் போல.
ரைட்.
ஆ
இல்லை. ஆ ஆமாம் அதை எடுத்தும்.
இருக்கு தேவையானது
என்னை பொறுத்தவரை சாப்பாட்டில் பஞ்சு பட மாட்டோம், சரிதானே?
கொண்டு வா.
வடிவாக சாப்பிட்டாச்சு. இது நாங்கள் எங்களை நாய்க்குட்டியை கொண்டு போக போகிறோம்,
ஓ அது பிரச்சனை இல்லை.
யூலி கொண்டு உடும்பு
சரிதானே?
அத்தையை கேட்போம். அத்தை
அம்மா
எங்களை நாய்க்குட்டியை கொண்டு போக போகிறோம், கொண்டு போகலாமோ?
தாராளமாக கொண்டு போகலாம். அம்மா இவ்வளோ ரேட்டாக இருக்கு.
ரஜி சொல்லுறாங்க சரியா? இருக்கு சாப்பிடு.
சொல்கிறேன் கேமரா
தாங்க.
சோளா இல்லை அவளை
காணுமோ போடட்டும்.
சும்மா நான் யூடியூப்
அவனுக்கு காணுமே காணுமெண்டா தான் அஞ்சாலும்.
வடிவா சாப்பிடுவோம்.
உண்மையில நான் கணக்கு சாப்பிடல என்னத்துக்காண்டா பொடியல் வருவாங்க.
போடுங்க ரஜியல் போடு.
அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும்.
ஓ
அப்போ இதில் நான் கொஞ்சமாக சாப்பிட்டா தான் அவங்களோட சாப்பிட சரியாக வரும்.
சாப்பிட
அப்படி கதை
சரியான மனப்பா நல்லா இருக்கு,
அம்மா தான்.
உங்களோட அம்மா தான்.
உண்மையாக நல்ல சாப்பாடு.
ம். ஓ, உண்மையில் அம்மா சாப்பிட லேசில் பிழைக்காது ஏன்னா அதனால
ம்
அது உண்மை. அந்த நூடுல்ஸ் இவ்வளோ பதமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இன்றைக்கு நல்லா கிடக்கு.
ம்
நல்லா
வேண்டாம் இல்லாட்டா அனிதா அப்படி சாப்பிட மாட்டாள். நான் கொடுக்க கொடுக்க என்ன
ம் ஆ
அவ்வளோ காணும் நாங்கள் தீர்த்துனோம் அவ்வளோ.
மனசு கடந்து பதறுதானே கொஞ்சம் சாப்பிட்டா.
ஆனால் அந்த எலும்பை மறக்காம வைக்கணும் முடியும்.
நான் என்ன செய்வேன்?
சரி, அப்படி இந்த எலும்பு, ஏன்னா இந்த எலும்புல கொஞ்சம் ருசி கூட தான் சத்து.
ஆனா சசியா சசியா கவலைப்படுறா தன்னை என்ன சாப்பாடு என்ன மாதிரி.
ஒரு மாமா தனக்கு தெரியல.
சத்தியா தான் அந்த முறைப்படி விஷ் பண்ணினேன் நல்லா.
சரி, ஒன்றும் கவலைப்படாங்க. இந்த ரஜி துண்டு சாப்பிட பிள்ளை இந்த.
சரி
ஆனா அங்கால அவளால் அத்தண்ட ஒரு என்ன பேர் நல்ல பேர் ஜான்சி கிடந்து கவலைப்படுது.
நீங்க வாங்க.
தனக்கும் ஒரு ரஜி துண்டு ஒன்று தரலாம் தானே.
அந்த மாதிரி
ஓடிட்டா.
வடிவாக சாப்பிட்டாச்சு.
ஓகே, வடிவா
நன்றி.
உண்மையில ஓ
சாப்பிட்டாச்சு.
டேஸ்டாக இருந்த சாப்பாடு வடிவாக சாப்பிட்டு முடிஞ்சது.
சந்தோஷம்.
அப்போ கதைக்கே எல்லாமே இருக்குது சாப்பிட்டு.
பகரார நல்ல ஒரு இரவு சாப்பாடும் ரூபன் வந்து எங்களுக்கு தந்திருக்கிறார்.
சாப்பிட்டு சாப்பிட்டு
ஆ உண்மையா தான். ஆ
நான் வீடியோ பண்ண சாப்பிடுறேன்.
ஒரு பக்கம் நிறைய சாப்பிட்டேன்.
நான் வீடியோல மறந்து சாப்பிடுறேன்.
ஐயோ.
இல்லை, உண்மையில சில பேருக்கு வந்து அந்த சாப்பிட்டா ஒரு கொஞ்சம் நித்திர குணங்கள், நித்திர கொண்டா நித்திர கொள்ளணும் போல இருக்கு மேனே.
ம்
அந்த இதுதான் அண்ணாக்கு வந்திருக்கு. நான்
ம் 8:30 9 மணிக்கு என்ன செய்கிறது?
அதோட சாப்பிட்டா படுத்துருவோம்.
சாப்பிட்டா நீ கொஞ்சம் சாயந்தரம் தானே அடுத்த வேலை பார்க்குறேன்.
அடுத்த வேலை பார்க்கலாம். சரி,
அதால தான் நல்லா இருக்குது சாப்பாடுனோடய ரெண்டு தரம் சாப்பிட்டாச்சு. இறைச்சி தான் கூட சாப்பிட்டேன்.
ஓ அதோட உண்மையா நான் சொட்டுமே எதிர்பார்க்கல செல்ல ரூபனுக்கு இன்றைக்கு இப்படி ஒரு கிஃப்ட்
ஓ, இவர் ரச்சி தான் கூட சாப்பிட்டார்.
சந்தோஷமா
ஆ
இவ்வளவு ஒரு சந்தோஷம் கிடைக்கணுமே.
ஆ
எதிர்பாராம தான் சர்ப்ரைஸ்.
ராத்திரி சரியா கவலைப்பட்டேன் நான். 12 மணிக்கு போய் கை
ஆ
உண்மையா?
கொடுத்து விஷ் பண்ண எனக்கு
ஆ அப்போ முதலாவதா விஷ் பண்ணாதான் கேட்கணும். பர்த்டே அதுலேயும் வச்சு கேட்கல நாங்கள்
ஆமாம் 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 ஆமாம்.
நான் தான்
பார்த்தீங்களா?
ம், உண்மையாக சொல்கிறேன், சீரியஸாக சொன்னால் கவலை சந்தேகா.
ஆமாவே சூப்பர்.
அம்மா கை தந்துட்டா அழுதா தெரியுமா?
ஓகே.
சீரியஸாக ஒரு தடவை மிஸ் பண்ணல எனக்கு.
ஏன்னா அந்த
ஆ
என்ன
ரெண்டு எனக்கு சரியான ஒரு மனவேதனை.
சரி, அம்மா அந்த முதல் விஷிங் தான் எல்லாருக்குமே நல்லது. அப்போ அது கிடைச்சிருக்கு.
நல்ல உண்மைதான்.
அப்புறம்
அம்மா ஆசீர்வாதம்
இப்போ அந்த ஒரு ஆசீர்வாதம் தான் இன்றைக்கு இப்படி
அப்ப அந்த ஆசீர்வாதம் ஆண்டவரை கேட்டது
நல்ல.
நினைக்காத அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா?
இதுதான். என்னுடைய மகனுடைய
கண்டிப்பா
யா
மனம் கலங்கக்கூடாது, நாளைய தினம் அவருடைய மனம்
ஆ இல்லை காணும்
துவக்கம்
சந்தோஷம் அடையணும் என்றுதான் அவருடைய வார்த்தையை நான் கேட்டேன்.
ம்
நான் ராத்திரி அதன்படி
உமா துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணம்.
அழுகுறானே.
முடிவு சரியா வந்துட்டது.
அழுகுறான்ப்பா, அழுகுறான்.
சொல்கிறேன்.
முடிவு சம்பூர்ணமா இருக்கு.
ஆ
சரியா?
உண்மை எதுவுமே அந்த எல்லாருமே சொல்லுவினா ஆண்டவருடைய வார்த்தைகள் கேட்டால் அது நடக்குமா நடக்காதான்றே சில பேருக்கு டவுட்டா இருக்கும்.
எஸ், கதை நல்ல விஷயம்.
நிச்சயம் அது நடந்தே.
ஓகே
ம்
கண்டிப்பா.
சரி, எங்களுடைய கையும் காய போகுது.
சரியா? சரி, சந்தோஷம்.
சந்தோஷம்.
நல்ல மாதிரி போயிட்டு வாங்கோ. வீடியோ நாங்கள் இன்னும் கொஞ்சம் பேர் சாப்பிட வேற இருக்குது தானே, அவைகளையும் காய்ச்சி போட்டு நாங்கள்
ஓ
ரைட்.
வீடியோவை
மற்றது பர்த்டே வீடியோ கொஞ்சம் மெல்ல நம்ம எதிர்பார்க்குறோம்.
ஆ
சரிதானே?
போடுவோம் போடுவோம் போடுவோம்.
யா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைபரா என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
அதையும் சொல்லியாச்சோ பிடிக்காத. ம்
சரிதானே?
சரி.
அப்போ பெருந்துட்டியா
நாய்க்குட்டிக்கு எங்கே போனாலும் கொடுக்க விட மாட்டேன்.
உண்மையில மற்றது இந்த இடத்த
இதே ஒரு வேண்டுகோள்.
கண்டிப்பாக.
உண்மையா இன்னொன்று சொல்லணும்.
ம்.
கோலாக்காவும் சரி சாந்தினிக்காவும் சரி அண்ணா
கோலாக்கா.
கோலாக்கா
வந்தது மிகப்பெரிய எனக்கு சந்தோஷம். உண்மையா நான் நினைக்கவே இல்லை. இப்படித்தான் எப்பயுமே கடைசி மட்டும் சந்தோஷமாக இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்களோட சொந்த சொந்த பந்தம் மட்டும் எல்லாருமே.
இது யாருக்கு தெரியுமா?
இதாக இருக்கு
யாருக்கு?
உங்களுடைய
இல்ல செல்ல பிராணி
செல்ல பிராணிக்கு. எங்கே போனாலும் நான் அதை தான் செய்வேன். நாங்கள் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தானே என்ன நாய்க்குட்டியை
அது
வாங்க போட்டு தரலாம்.
செல்ல
என்ன
அப்படி தராட்டி நாங்கள் பறிச்சோன்னு போ.
பிராணிகளுக்கு.
இல்ல, நாங்க போட்டு தரலாம்,
அது பிரச்சனை சரி. அப்போ இதை கொண்டு அம்மா கவனமாக வையுங்கோ.
ஆ
ஏ
இருக்கட்டும்.
இதையும் கொடுத்து விடலாம் அவைக்கு.
இல்லை இது நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன் தானே.
இல்லை இல்லை, நாய்க்குட்டிக்கு அவ்வளோ
போதும் போதும்.
இல்லை இது வேஸ்ட் ஆகக்கூடாது. நான் பெருசாக சாப்பிடல தானே.
ஓ
இதை மூடி வச்சு கொஞ்சம் சாப்பிடுவோம்.
இல்ல இல்ல, அவைக்கு நேக்குட்டி
ஒவ்வொரு நண்பர்களும் வர
திருப்பி
காணாது, நீங்க அவை கொடுங்க.
வர கொஞ்சம் கொஞ்சம் கறியாக விட்டு குழச்சி சாப்பிடு.
ரைட், ஓகே, சந்தோஷம்.
ஓகே, நாங்கள் பிறகு நார்மலாக சாப்பிட்றது தான் திருப்பி மறுபடியும் பார்க்க போகிறோமே என்ன.
தாங்க
இப்ப வேற வராக்கள் சாப்பிடுறது.
அப்போ ஒரு கேட்போம் சாப்பாடு எப்படி இருக்காண்டே என்ன. முதலாவது வந்து சுக்குலேருந்து போவோமே என்ன.
இல்ல இல்ல, தொடக்கம் இப்படி வராது.
ஆ சரி.
அங்கே என்ன பாருங்க,
அப்போ விமலை கேட்போம் எப்படி சாப்பாடுண்டு. விமல் எப்படி சாப்பாடு?
அவர் கொஞ்சமா தான் சாப்பிடுறாரு.
நல்லா கிடக்கும். என்ன இந்த உங்களுக்கு இந்த சாப்பாடுல என்ன கறி பிடிச்சிருக்கு?
ஒரு தான் எனக்கு
அதான் கேட்டுறேன், என்ன கறி பிடிச்சிருக்கண்டு.
கோழி
கோழி கறி பிடிச்சிருக்காம. அப்போ தம்பியை கப் மரத்தை கேட்டேன். தம்பிக்கு என்ன மாதிரி சாப்பாடு இன்றைக்கு?
யாரோ கரெக்டாக வெட்டா முழுசா போட்டுட்டு
ஆறு ஆள் இப்போ முழுசா போட்டு அழிஞ்சோடியா.
நினைக்க நினைக்க முதல்ல
சரி, அப்போ அடுத்தது யாரு? அப்போ தம்பிக்கு என்ன இப்போ உனக்கு இப்போ கரெக்டு முழுசாக வச்சா பிரச்சனை என்ன? சரி, அப்போ அது அப்புறம் நாளை பார்ப்போம், பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் அதே கொஞ்சம் தூளும் கொஞ்சம் கூட போட்டுருக்காங்க.
அப்போ சுக்கு என்ன மாதிரி?
ஏன்
சுக்குக்கு இந்த சாப்பாடு நூடுல்ஸ் அப்படி பிடிச்சிருக்கோம் உங்களுக்கு? ஆ ரச்சியை கொஞ்சம் கொடுத்து விடுங்க. உனக்கு ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனை இல்லை கிடக்கு. சுவாசங்க சொன்னுவா கண்டபடி கொடுக்க வேணாம் சாப்பாடு கறிகள்ண்டு.
அது இன்றைக்கு ஒரு
அப்போ கோப்பையை திருப்பி கொடுத்து விடு.
சரி கண்டா அடே.
அப்படி அப்படி சொல்ல
சரி, அப்போ அம்மு என்ன மாதிரி? அம்மு பொதுவாகவே வந்து நோம்பலாக சாப்பிடும் தெரியுமா, பார்க்கறதில்ல தெரியுமா.
ரெண்டாம் தடவை சாப்பிடுறேன்.
இதோட மூன்றாவது தடவையா உண்மையாக பாருங்க.
ரெண்டாம் தடவை
என்ன அம்மு உள்ளனே ஒருக்கா புறவாகவே சாந்திக்காக வரைக்கும் இருக்கா, இப்போ ஒரு துக்கா வரைக்கும் இருக்கா. அப்போ பற்றி கண்ணி பாருங்க பாபு.
எல்லாரும் வேற வேற இருக்கா சொல்லுங்க.
இப்போ துக்கா என்ன பண்ணுவா? கடவுளே என்ன என்ன கேட்க போறா சரி ஏழையண்டு உண்மையாண்டு கேட்க வேண்டாம். ஆனால் சரியில்லை. ஆனால் கண்ண நேரமாக துக்கா சாப்பிடணுக்கா நான் நினைக்கிறேன். சாப்பாடு பெருசாக சரியில்லை போட.
சீ நல்லா இருக்கும் மேல பார்க்க வெள்ளக்கறி பயங்கர உரைக்காது நிலவாளி
நான் கூட தூள் போடுறேன். நாங்கள்
ஆனா தூள்
இங்கே இங்கே வாத்தியல் இங்கே வருது பொருள் வருதா? அம்மா ஒரே கவனம் கூடுவா கடை கண்டை.
நான்
ஆ இது ஒரு பொடியதா? சரி சரி, கிளாஸ் எடுத்து நாங்கள் ஓடியா.
அதான் செல்லம்.
தான் தான்
போன் கதைக்கிறான்.
இதுக்கு ஒட்டிக்கண்டா
அந்த அந்த அப்படி.
அது எடுக்கக்கூடாது.
ஆ இந்தா. ஆ அம்மு
அனிதா
ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் குடிங்க. நீங்களும் துக்கா
பாருங்க,
அதுக்கா துக்கா ஒரு கப்புனோடா. இந்தா இங்கே நீங்கள் கணக்கு குடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் அண்ணாக்கில் விட்டுட்டு வாயில். இந்தா அவன் அவன் இந்தா.
சாப்பிட்டு முடியட்டும் இல்ல.
பிள்ளையோ
இதாட்டே இது உங்கள்கிட்ட
எங்க எனக்கு இந்த தந்துருக்கீங்க?
ராஜிய பக்கத்து
இப்படி தான் சொல்லுவே குடிப்பேன் நல்லா. எங்கே கப்பு வரட்டும். இந்த உள்ளே கிடக்கல் துக்கா மிரண்ட வரட்டும் சவுண்டா போடட்டும்.
என்ன
சோடா தந்தாலே
ம் சரியாக
என்ன கப்பரட்டும்.
ம் குடிங்க.
சீனு யாருக்கு நான் நல்லா எனக்கு கேட்ட பஸ் எனக்கு காணும் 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 எனக்கு பிடிக்கும்.
ஆ குடி குடி குடி. ம் பிள்ளை என்ன மாதிரி? ஆ ஆவண்டானே செல்ல. ஏ ஆவண்டானே கொஞ்சமா
பிறக்கடிக்கணும் பேக்கை விட்டா.
அடி அடிக்கடும் பரவாயில்ல குடிங்க.
இல்லை, நீ கொடுத்த கிஃப்ட்டுக்கு
இந்த அனிதா குடி. ஏண்டி
பாத்தீங்க என்ன போட்டுட்டீங்க? நல்ல விஷயம்.
அனிதா இன்னொரு இது நாலாவது தடவை அடி மனச்சாட்சி இல்லையா அடிஜே? இப்படி தான் சொல்ல தான் அவன் இப்படி தான்.
என்ன அது?
ஆ அந்த குடி.
இல்லை, இந்த மட்டும் இந்த அன்பு உனக்கு தெரியாது.
இல்லை அவள் ஆண்டான் அந்த விசக்காச்சுன்னு கேட்டு
பாத்தீங்களா காசு சொல்லி போட்டா.
சொல்கிற ஜ காசை பற்றி சொல்லக்கூடாதான். நான் ஒன்றும் தப்பாக சொல்லல. ஆண்டான் அந்த அவள் தான் என்ன ஆண்டான் அந்த இந்தா இந்தா 1000 ரூபாயில் ஒரு சோடா எடுத்து தந்துச்சேன்.
இந்த ஆண்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமே உனக்கு. விளையாடாது
என்னோட 600,000 குடிக்க ஆமாம் சொல்ல இல்லை இல்லை சொல்கிறேன்.
ஐயோ பேசாம இருங்க.
ஆனால் சந்திரன் கவனிச்சான் தெரியுமா என்ன?
தாறுமாறா.
அது தாடியா இல்லை இல்லை அண்ணா குடி கொஞ்சம் குடிச்சா நான் செமிக்கிண்டாக்கான்.
நான் சாப்பிட்டு கொண்டு போய் குடிக்க மாட்டேன்.
இந்தா குடி கொஞ்சம். ஏ நான் குடி உண்மையா விட்றேன் விட்ற என்னடா இது கிணத்துல கிடக்கு. இன்றைக்கு அண்ணா என்ன தந்தாலும் பேசாம குடிக்கணும் என்ன.
தம்பி இல்ல தம்பி, இன்றைக்கு அண்ணா சரியான பாசத்தே இருக்க சகோதரங்கள் இல்ல.
இதுதான் பார்த்தீங்கண்டா அவனுக்கு இந்த ரஜ்ஜி பட்டுட்டு கண்ணுக்கு.
தம்பி நான் காசு விட்டேன், நீங்க என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க இன்றைக்கு?
இந்தா அதான் நாளைக்கு பிள்ளை பறக்க போகிறேன் தரா. இந்தா ஆக்காடு என்ன செல்லம், ஆக்காடு செல்லம், ஆக்காடு ஆக்கா சொன்ன ம்
சொல்லி காட்டுறத என்ன காணும்
காணுமே. ஆ சரியா இங்கே என்னமோ கண்டாடி கொடுக்காங்க சோடா ஆளை காணும். துக்குந்தா துக்குந்தா ஆ ஆக்காட்டு
அவனை சொல்ல தேவை டக்குனு.
ஆ காணுமே.
காணும்.
எப்படி எல்லாருக்கும் கணக்காக காணுமா? ஆ இந்த அம்மு இங்கே புற குரணைப்பியல் சாப்பிடும் குடிங்க. இந்தா ஆக்காட்டு.
உண்மையா தாங்க.
ஓ விஷக்க இல்லை டேய் தம்பி எவ்வளோ குடிச்சேன் கணக்கு தான் இல்லை ஒரு மூடி.
ஒரு மூடி
இந்தா குடி குடி. ஆ இந்த சரியில்லை பார்க்குறாங்க மரியா கடையில் வீடியோ இல்லை.
மேடம் இல்லை இல்லை காணுங்க காணுங்க.
ஆ சரி காணுமா? சரி நான் கட்டாயப்படுத்த சரியில்லை தானே.
இங்க ஜாஸ்தியா ஒரு சொல் கேட்டா நல்லது.
ஆ என்ன ஜான்சி? ஆ அவளுக்கு தெரியும் பிற கணக்கு பிள்ளை வாத்து விட்டுற மாட்டேன்னு. சரி சரி அப்போ நான் வீடியோ முடிப்போம் என்ன. இன்றைக்கு இவ்வளோ காணும் போடா. செல்லா என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கு வீடியோ பற்றி? சாப்பிட்ட படிக்கலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மரியாதை எடுத்துறாங்க அம்மையா. சரி அப்போ நாங்கள் வீடியோவை முடிப்போம் என்ன. தனியாகவே கொண்டு கிடக்கு.
பார்த்தீங்கன்னா உண்மையில் நாங்கள் நல்ல மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு குறையுமே இல்லாமல் சாப்பாடு நல்ல மாதிரி எல்லாம் கொடுத்துட்டோம். உண்மையில் எனக்கு ஒரு வகையில் சந்தோஷம். உண்மையில் நல்ல மாதிரி ஒரு குறை சொல்லாத அளவுக்கு நாங்கள் ஓரளவு செஞ்சுருக்கிறோம்ன்றது எங்களுக்கு சந்தோஷம். என்ன சொல்கிறீங்க அம்மு?
உண்மைதான், கண்டிப்பா.
ஆ, சோடா குடிச்சா கேற்ற இருந்தாலும் கதையங்க பாப்போம், பேச நினைக்கிறீங்க
ஆனா இதே ரெண்டு வைத்தியம் பாருங்க.
இல்லை? அது எங்களுக்கு புறவிலையே அப்படி.
பரம்பரை பரம்பரை வாழையடி வாழை.
பரம்பரை குணம்.
ம் சரி, உண்மையில நாங்கள் வேறு கதைக்கிறதுக்கு உண்மையில ஒன்றுமே இல்லை. சுக்குவை கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி என்று. என்ன இல்லை, இன்றைய சாப்பாடுகள்ல இருந்து அம்மா அப்பாக்கள்
என்ன மாதிரி என்று
சாப்பாடு வளப்படி
ம்
கேக்கு
கவனிப்போர் நல்ல மாதிரி, சாப்பாடும் நல்ல மாதிரி, எல்லாம் நல்ல மாதிரி.
சாப்பிட்டே கேட்டேன்னு சொல்லிட்டீல. அப்போ அவங்க அத்தைக்கு அவ கொடுத்தது இல்லை.
சரி சரி சரி.
அத்தே அத்தே.
அதே
ஆ உண்மையில் நீங்கள் நினைப்பீங்கள் அம்மான்னு சவரம் உண்டு மாமா வேலையில் இந்தண்டா கோயிலுக்கு போயிட்டுனா அப்போ அதனால பிள்ளைகளை தான் விட்ட விட்டா அவங்களும் வேறையில் ஒரு நாள் ஒன்று நினைச்சு கொள்ளாதீங்கன்னு.
ம்
மற்றபடி ஒன்றுமே இல்லை. என்ன கோபம் எங்களுக்கு ஒரு கோபமும் இல்லை. அப்போ நாங்கள் வீடியோ ம்
எல்லாமே சந்தோஷமா எவ்வளவோ என்ன நிகழ்வுகள் இருக்குத்தானே, அதுல போய் இந்த கலந்து கொள்ளுவேன் நான் இதுல வராட்டா.
ம் கலந்து கொள்ளலாம். என்ன பொறுத்தவரை சொந்த பந்தம்னு சொல்லி எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். என்ன ஒரு நாளும் பிரச்சனைன்னு ஒன்றுமே வரக்கூடாது. எங்களை பிரச்சனையும் கடைசி மட்டும் கடவுளே வராது.
வந்தா
வந்தால் எல்லாரும் வன்னிக்கு போவோம். என்ன வந்தால் வேறு ரெண்டும் செய்யலை.
வண்டியில நம்ம சண்டை நிற்கும்
இல்லை அங்கே கண்டா கொஞ்சம் பேசாமல் நிற்கலாம், இங்கே இருக்கலாம்.
இல்ல வண்டிதான் சமாதானமாம இங்க சண்டை பிடிச்ச
ஓ அப்போ அம்மு என்ன மாதிரி அடுத்த கட்டம் எதுவும் பிளான் இருக்கோ சாப்பிட இல்லை வீடியோ
ஓ கொஞ்சம் லேட்டா நாங்கள் சாப்பிடுவோம் திருப்பி.
திருப்பி சாப்பிடுவோம் என்ன? ஆமாம், சாப்பிடல கொண்டு மூடி வையுங்கோ.
சாப்பாட்டுக்காண்டி இங்க விழுந்து அடிச்சு கொண்டு தேவையான அளவு இன்றைக்கு யாருமே சாப்பிடல அவ்வளவு.
அம்முக்கு தெரியாமல் மூடி வையுங்கோ.
ஆமா குடும்பமே இந்த
செல்ல பிராணிகளுக்கு வச்சு விடுவோம். செல்ல பிராணியை கண்டா பார்க்க போனால் இவ்வளோ என்ன ரசியாக வைப்போம். சரி, உண்மையில வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
சொல்லப்படாது.
இந்த கருத்துக்களை மறக்காமல் எப்படி என்று
கமெண்ட் பண்ணுங்க.
ஃபோன் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
இன்னொரு புதிய
இன்னொரு வீடியோ.
இன்னொரு சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.